அனைவருக்கும் வணக்கம். நாம் நேற்று அதுக்கு முன்பு நாம் பார்த்தோம் ராஜ யோகங்களை பற்றி பார்த்தோம். சிவராஜ யோகம், நீசபங்க ராஜயோகம் பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்க்க போவது ராகு பகவான் தரக்கூடிய பர்வத ராஜயோகம். ராகு பகவான் நம்முடைய முன்னோர்கள் சொல்வதைப் போல ஆமேடம், எருது கன்னி சுறா இது போன்ற அந்த ஆமேடம் என்பது மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த போன்ற 5 இடங்களில் ராகு இருந்து திசை நடத்தும் போது பூமேடையில் தவழ்கின்ற ராஜயோகம் கொடுப்பார் என்பது நம் முன்னோர்கள் சொன்னது. ஆனால் அதிலே நாம் இப்போது மாற்றத்தை காண்போம். அந்த 5 இடங்களில் என்பது சிறப்பு தான். ஆனால் அந்த 5 இடங்களில் லக்கணத்திற்கு 3, 6, 11 வந்து அதில் ராகு இருந்து ராகுக்கு 4 இடங்களின் கிரகம், அதாவது ராகுவோடு ஒரு கிரகம், ராகுக்கு 7 கேது, கேதுவோடு ஒரு கிரகம், பின்பு 4, 10 ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகங்கள் நல்ல ஒளிபெருந்த கிரகங்களாக சுப கிரகங்களாக இருந்து ராகுக்கு வீடு கொடுத்த அந்த கிரகம் ஸ்தான பலத்தோடு, ஸ்தான பலம் என்றால் உச்சமாக, பலத்தின் பலம் உச்சமாக இருந்து அந்த திசை நடக்கும்போது இந்த பர்வத ராஜயோகம் என்பது மிக சிறப்பாக வேலை செய்யும். என்ன செய்யும் இந்த பர்வத ராஜயோகம்? இந்த 4 கேந்திரம் எதற்காக? சந்திர கேந்திரம், லக்கண கேந்திரம். சந்திர கேந்திரம் எதற்காக? சந்திரன் என்பது ஒளி கிரகம். அது ஒளியை பிரதிபலிக்கும். இந்த இப்போது ஒரு கண்ணாடியை நம்ம ஒளி படுவோம், 4 பக்கம் கண்ணாடி வைத்திருக்கோம். அந்த கண்ணாடி படும்போது ஒளிகள் அந்த கண்ணாடி அந்த 4 சுவத்துகளை சுற்றிக்கிறோம். அதே போல தான் இந்த 4 கிரகங்களும் 4 கேந்திர கிரகம் இருக்கும்போது அந்த கிரகத்தை ஒளிகள் மொத்தமாக ராகு கிடைத்து இந்த ராகு அந்த ராஜயோகத்தை மிகவும் சிறப்பாக அற்புதமான ஒரு பூமேடையில் தவழ்கின்ற இந்த ராஜயோகத்தை ராகு அவருடைய திசையில் கொடுப்பார். ஆனால் இந்த திசை வரும்போது அவருடைய ஜாதகருடைய வயதும் இருக்க வேண்டும். 60-70 வயசுல வந்து எனக்கு ராஜயோகம்னா செயல்படாது. அந்த திசை அனுபவிற்கு அவருடைய 30, 25 வயது, 40 வயதுக்குள் திசை வரும்போது மிக சிறப்பாக. ஆனால் இந்த ராகு இணையக்கூடிய கிரகங்களும் இந்த 4 கேந்திரம் இருக்கக்கூடிய கிரகங்களும் லக்கின யோகராக வரும்போது இன்னும் சிறப்பான முதன் தரமையான ஒரு பர்வத ராஜயோகத்தை இந்த ராகு அவருடைய திசையில் தருவார். என்ன தரும் ராகு பர்வத திசை என்றால், ஒருவரை அவர் எந்த துறையில் இருக்கிறாரோ அது அந்த துறையில் உச்சிக்கு கொண்டு செல்லும், அவரை அந்த துறையில் முதன்மையாக்கும். இதே போன்ற யோகம் நாம் நம்முடைய முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் நடிகர் எம்ஜிஆர், அவர் மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய ஜாதகத்தில் இந்த பர்வத ராஜயோகம் இருப்பதை நாம் காண முடியும். இந்த பர்வத ராஜயோகம் இருப்பது நல்லதுதான், ஆனால் அந்த ராகுவோட திசையும் வர வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதி நிலையம், காரைக்குடி.